மதுரை மாவட்டம் கப்பலூர் சுங்கச்சாவடியில் அதிக கட்டணம் வசூலிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரை கைது செய்ய முயன்ற போது பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கப்பலூர் பகுதியில் விதிமுறைகளுக்கு புறம்பாக சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் உள்ளூர் வாசிகளிடம் ஐம்பது சதவீத கட்டணம் வசூலிக்கப்படும் என சுங்கச்சாவடி நிர்வாகம் அறிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அதிமுக முன்னாள் அமைச்சரும் உதயகுமாரும் போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் சமரசம் எட்டப்படாததால் முன்னாள் அமைச்சர் உதயகுமாரை கைது செய்து வாகனத்தில் ஏற்ற முயன்றனர். அப்போது பொதுமக்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.